அவங்க மனசுல ஒரு பறவை இருக்கும், ஒரு வானம் இருக்கும். அந்த பறவை அந்த வானத்துல அவங்க சாகிறதுக்குள்ளயாச்சும் பறக்கணும் இல்லையா?
காதுல ஏதோ பறவை சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
அப்படி பறக்கிற கதை தான் இந்த காயல். இப்படிக்கு அன்புடன் தேன்மொழி.
இன்றைக்கி நான் இந்த வீட்டில் உட்காடுறேன், 3 வேளை நிம்மதியாக சாப்பிட்றேன் அப்படின்னா அது காரணம் தனுஷ் தான். வாய்ப்பு கொடுத்த தலைவன் இல்லை, வாழ்க்கை கொடுத்த தலைவன். அஜித் சார் நான் இல்லாமல் கேரவனில் இருக்கவே மாட்டார். எது ஒன்றாலும் ரோபோ கூப்பிடுங்களேன், இல்லை கூப்பிடுங்க, அவர் தான் எனக்கு சாப்பாடு வைக்கணும் அப்படின்றாரு. டம்சராஜ் விளாடுவார், சிவா கூப்பிட்டு திட்டுவார் என்னை. அவர் விசில் அடிக்க கற்றுக் கொடுத்தது நான் தான். அவர் வாயில் வச்சு விசில் இப்படி அடிங்க சார், அப்படி அடிங்க சார். ஃபைனல் டேயில் அடித்து மூஞ்சி முகம்லாம் செவந்து போச்சு அவருக்கு. அப்போ ரோபோ டான்ஸ் நைட் 2 மணிக்கு முடிச்சுட்டு அப்படி டயர்டாக வந்துக்கிட்டு இருக்கேன் பைக்கில். என்ன நிப்பாட்டிட்டான், எங்கே போயிட்டு வரீங்க சார்? இந்த மாதிரி ப்ரோக்ராம் சார். என்ன ப்ரோக்ராம்? ரோபோ டான்ஸ் ஆடுவேன் சார். என்ன டிவிலலாம் வருவேன் சார், பார்த்துருப்பீங்க. ஏதாவது பண்ணி காட்டு, இப்போ தான் உன்னை விடுவான், இல்லைன்னா லைசன்ஸ் எடு அப்படின்னாரு. நைட்டு 2 மணிக்கு நடு ரோட்டில் எம்ஜிஆர் மாதிரி சிவாஜி மாதிரி ஆடினேன் பாட்டை போட்டு. நல்லா ஆடுறாங்க அந்த பையன், உண்மையில ப்ரோக்ராம் தான் போயிட்டு வரேன், சரியா போயா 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 அப்படின்னாங்க. அப்படி விடிய காலம் 2 மணிக்கெல்லாம் நடு ரோட்டில் ஆடி இருக்கேன்.
டெலிவிஷன் நுழைஞ்சது எப்போ?
2004.
2004.
2002 ஃபஸ்ட்டு வந்து அர்ச்சனா,
காமெடி டைம்
இளமை
ஃபேண்டா இளமை புதுமை.
புதுமை. அப்போ தான் காதல் பரத், காதல் தண்டபாணி வாய்ஸ்லாம் முதல்ல பண்ணுறேன்.
இது எப்போது?
2002
2002. ஓகே.
இளமை புதுமை அர்ச்சனாவோட.
நானும் இளமை புதுமை பார்ட்டிசிபேட் பண்ணேன். அது சொர்ணமாலையா இருந்தோம். ஆ ஓகே.
நான் வந்து அர்ச்சனா.
ஆ
ஸோ அங்கே ஆரம்பித்து அதை பார்த்துட்டு சன் டிவியில் நல்லா பண்ணுறேன்னு அப்போ விஜய் டிவியில் வந்து கலக்கப்போவது யாருன்னு ஆடிஷன் வருது. அன்றைக்கி எனக்கு ப்ரோக்ராமு. அப்போ பாஸ்கர், மிமிக்ரி பாஸ்கர் தான் என்னை கூப்பிட்டு போய் ஒரு 5 நிமிஷம் வந்து பண்ணிட்டு போடா. என்னங்க போனால் எனக்கு 250 ரூபா சம்பளம் வரும்,
மிமிக்ரி பாஸ்கர் பல பேரோட வாழ்க்கையில விளக்கேற்றி வச்சாரு நீங்க நல்லா ஆரம்பத்தில்.
250 ரூபா வரும்ண்ணே, 4 நிகழ்ச்சி 1000 ரூபாண்ணே, சும்மா இங்கே வந்து உட்காந்துருந்தேன்.
ஆ
5 நிமிஷம் பண்ணிட்டு போனோம்னா இப்போ ராஜ்குமார் தான் டேரக்டரு. 5 நிமிஷம் பண்ணேன். அடுத்த வாரமே என்னை கூப்பிட்டாங்க. அதிலேருந்து ஆரம்பித்தது தான் கலக்கப்போதியாரில் first episode, first season, first performer, first comedy king நான் தான்.
சூப்பர். ஸோ அது இப்போ அந்த அந்த இதில் போகும்போது இல்லை, இப்போ சோலோவாக பண்ணுறது, அப்புறம் அந்த ரெண்டு பேரா சேர்ந்து பண்ண, நீங்களும் சுட்டி அரவிந்தும் சேர்ந்து பண்ணீங்க இல்லையா?
அரவிந்த் ஆமாம்.
அது எப்படி ஒர்க் ஆச்சு? அது அது அவங்க
அது ஆரம்பத்தில் நாங்கள் மதுரையில் இருக்கும்போதே நான், ramar, சுட்டி அரவிந்த் நியூ காமெடி பாய்ஸ்னு வச்சுருந்தோம். ஞானசம்பந்தன் ஐயாவுடைய டீம் தான் அது. அங்கே நம்ம அந்த அந்த இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அது என்னது, மீனாட்சி மிஷன், மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கும்.
மீனாட்சி மிஸ்ரா.
வருஷத்துக்கு ஒரு தடவை டிசம்பர் மாதம் வந்து ஆனுவல் டே. ஸோ நாங்கள் அங்கே பெர்ஃபார்ம் பண்ணி ஞானசம்பந்தம் ஐயா சிரித்து அதை ஓகே பண்ணால் தான் வெளியே பப்ளிக்கில் பண்ணுவோம். ஏன்னா ஃபுல்லாக குழந்தைங்க.
அந்த டைமில் மதுரை முத்தெல்லாம் உங்களுக்கு பழக்கமா?
maduraimuthu வந்து வெளியே நின்று பார்த்துட்டு, அண்ணே ஒரே ஒரு ஜோக் சொல்லணும்ண்ணே.
சோக்கா போய் சொல்லுப்பா, இல்லைண்ணே டைம் கிடைக்க மாட்டேங்குது, நீங்கள் சொன்னால் நல்லா இருக்குமே. அப்படி வந்த பையன்.
மதுரையில். ஆ
கலக்கப்போது யார் வந்ததுக்கப்புறம் சீசன் நான் ஒரு 4 வாரம் போயிடுச்சு.
ஆ
5வது வாரம் காமெடிக்கு வரேன். நாங்கள்லாம் ப்ராக்டிஸ் விஜயகாந்த், மிமிக்ரி, எம்ஜிஆர்லாம் பார்த்துட்டு ஓரத்தில் வந்து பார்த்துட்டு ஓடினான் maduraimuthu. ஆத்தாடி இவங்க என்னங்க ட்ரெயின் ஓட்டுறாங்க, ஃப்ளைட் ஓட்டுறேன், மிமிக்ரி பண்ணுறேன், நான் சும்மா காமெடி பண்ணுறேன்னா நாடா ஒன்றும் இல்லை, வந்து பண்ணு பண்ணு பண்ணுன்னு அப்படி உள்ளே வந்தவன் தான் maduraimuthu. 3வது சீசனில் ramar வந்தான். 2வது சீசனில் வந்து கலக்கப்போதியா சாம்பியன்ஸில் சுட்டி அரவிந்த் வந்தான்.
சுற்றி
அவனும் வரமாட்டேன் வரமாட்டேன்னா வலுக்கட்டாயமாக எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் ராமரை வலுக்கட்டாயமாக எடுத்துகிட்டு வந்தேன். நானும் ராமரும் மேலூர்லேருந்து கிளம்புவோம். எங்களுடைய காஸ்டியூம் ஒயிட் அண்ட் பிளாக் தான். அவங்க வீட்டில் கஞ்சி கிஞ்சி குடிச்சிட்டு அரிட்டாப்பட்டியில் என் 2 சட்டையும் பின்னாடி பிடிச்சிக்குவார் இப்படி. ஏன்னா காயணும்ல. நான் எம்ஐடி வச்சுருப்பேன். அப்போ எம்ஐடியிலேருந்து அப்படியே ஓட்டிகிட்டு வருவேன். வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே காஞ்சிரும். காஞ்ச உடனே அப்படியே அங்கனக்குள்ளே 3 ரூபாய்க்கு அயன் பண்ண கொடுத்து அங்கேயே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு 2 இட்லியோ கஞ்சியோ குடிச்சிட்டு என் வீட்டில் எப்போ வந்தாலும் யார் வந்தாலும் சாப்பாடு எப்பயுமே இருக்கும். இங்கேயும் இப்போயும் அதே மாதிரி தான், அப்போயும் அதே மாதிரி தான். ramar என் வீட்டில் தான் தங்கியிருப்பார், அரவிந்த் என் வீட்டில் தான் தங்கியிருப்பான். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு திரும்ப நைட்டு ப்ரோக்ராம் போயிட்டு வருவோம். மொத்த டீமுக்கு 7 பேர் போவோம். நான், அரவிந்த், ramar, அப்புறம் லாயர் 2 பேர். மொத்த டீமுக்கு வந்து ஒரு 1000 ரூபா கொடுப்பாங்க. 7 பேர்த்துக்கு ஆளுக்கு 100 100 ரூபா. அரவிந்த் வந்து அப்போ வந்து எங்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் மெயின்டைன் பண்ணுற பையனாக தான் வந்தான். பெட்டி தூக்குறது, எங்களுடைய ப்ராப்பர்ட்டி எடுத்துக்கிறது, அவனுக்கு டெய்லி 50 ரூபா. அதுக்கப்புறம் தான் என் கூட காம்பினேஷன் ஆனான். அங்கேருந்து அப்படி ட்ராவல் ஆனான்.
சூப்பர். அப்போ அந்த ஒரு கிளி ஒரு ஒரு பாட்டெலாம் வந்து அதெல்லாம் கலக்க போகுது யாரில்.
அதுதான் ஹைலைட்டு, அதுதான் ஹைலைட்டு சாம்பியன்ஸில்.
ஓகே ஓகே. அதுக்கப்புறம் வந்து விஜய் டிவியில் பண்ணதுக்கப்புறம் சன் டிவியில் அசத்த போகுது யாரும், அதுவும் கண்டினியூ பண்ண ராஜ்குமார் அப்படியே ஒரு செட்டு இல்லையா?
ஆசை போது யாரும். ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் சினிமாங்கிறது எப்போ ஆரம்பிச்சது?
2000ல் ஜூட்டுன்னு ஒரு படம் பண்ணேன், ஸ்ரீகாந்த்.
ஜூட், ஸ்ரீகாந்த் படம், அழகம் பெருமாள் டைரக்ஷனு, ஸ்ரீகாந்த் படம்.
ஆமாம்.
ஆ
என்னுடைய சீனும் ஒரே செகண்டு தான். பெப்சி விஜயன் வந்து சொல்லுவாப்புல, நாங்கள் ஒரு 10 டான் உட்காந்துருப்போம். நாளைக்கு காலையில் இந்த சம்பவத்தை எவன் முடிக்கிறானோ அவனுக்கு செட்டில் பண்ணுறா, ஓகே வானோ, ஓகே பாஸ், இதுதான் டைலாக். அவ்வளோதான், அதோடு முடிஞ்சு. இதுக்கு நான் எங்கள் அண்ணன் அண்ணி குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு சீக்கிரம் வாங்க, ஓப்பனிங் ஷோவே நான் தான், ஓப்பனிங் படம் போட்டோன்னே நான் தான். இது பயலுடைய டிக்கெட் வாங்கிட்டு வரக்குள்ளே அந்த சீன் போயிடுச்சு. சரி, அடுத்த ஷோக்கு டிக்கெட் திரும்ப புக் பண்ணி இப்போ வருவேன் பாருங்கள், பாருங்க, இப்போ பேட்டை தூக்கிட்டு வருவேன் பாருங்க, நான் தான் பாஸ் அப்படின்னு சொல்லுவேன். சொன்னா வந்தனா அவ்வளோதான், வாங்க வீட்டுக்கு போவோம். இப்படி தான் ஃபஸ்ட்டு படம் ஆரம்பிச்சது.
சரி, இப்போ இந்த கலகப்போதையார் வந்தப்பல்ல படங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய இந்த வெளிநாடு டிராவல்லாம் வந்துருக்கும்ல, அது மாதிரி முதல் முதல்ல போன வெளிநாடு மதுரையை தாண்டி சென்னை, சென்னையை தாண்டி
ஸ்ரீலங்கா.
முதல் வெளிநாடே ஸ்ரீலங்கா. ஓகே, எப்போ அது?
அது கலக்கப்போது யார் முடிச்ச அந்த அந்த சீசன் முடிக்கும் போது 2004.
கலகப்போதையார் வின் பண்ணது 4.
அப்போ உள்ளே போனோடனே ஃப்ளைட்டில் ஏறினோடனே ஆய் பவான் அப்படின்னாங்க.
காலையிலே போயிட்டேன்.
நான் போயிட்டு தாங்க வந்தேன் அப்படின்னு. ஆய் பவான் இல்லைங்க போயிட்டு வந்துட்டேங்க, ஏங்க திரும்ப திரும்ப ஆய் போவான் ஆய் போவான்றீங்க. திரும்ப கிளம்பி இறங்கி போகும்போது ஆய் பவான், ஏங்க ஃப்ளைட்டில் எத்தனை தடவைங்க போவாங்க, நான் ரூமில் போய் ஆய் போய்க்கிறேங்க. ஆய் போவான்னா நன்றி வணக்கம் வாங்க சந்தோஷம்னு அர்த்தம். இது எனக்கு தெரியலை. இது தெரியாமல் அந்த பொம்பளைகிட்ட நான் போய் ஆய் போவேன்னா நான் போக மாட்டேன், ட்ரெயினில் போக மாட்டேன், ஃப்ளைட்டில் போக மாட்டேன், நான் ரூமில் போய் போய்க்கிறேன். இப்படி அதான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு.
யார் யார் ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் போனது?
நானும் அரவிந்து அவ்வளோதான் நினைக்கிறேன், நாங்கள் 2 பேர் தான்.
2 பேர். Okay okay. So அதான் ஃபஸ்ட் நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா, அப்புறம் அப்போ என்னென்ன வெளிநாடுகள்லாம் ட்ராவல் பண்ண?
அதுக்கப்புறம் 70 நாடு போயிட்டு வந்துட்டேன். அவர் 70 நாடு இப்போ முந்தானத்து கூட ஜஃப்னா போயிட்டு வந்தேன். என்னென்னா இதில் மறக்க முடியாத சம்பவம் என்னென்னா, நார்வே போயிருக்கேன். எப்படின்னா நார்வேல பனி கொட்டுது, காரு தெரியல, ரோடு தெரியல, முகம் தெரியல, அவ்வளோ பேரும் மாஸ்க்கை போட்டு இதை மட்டும் அப்படி வச்சுக்கிட்டு இருக்கான். எல்லாம் வந்து டெரரிஸ்ட் மாதிரி. என்னை பிக்கப் பண்ண வந்தவனும் அவங்க வந்து கோடம்பாக்கத்தில் இருக்காங்க, ராஜுன்னு சொல்லி ஒரு ஃபேமிலி, அவங்க தான் கூப்பிட்டாங்க. நார்வேல ஒஸ்லோ பேர்கன், அதான் ஹைட்டு இருக்கிறதுலே ஹைட்டு. நான் வந்து லப்பர் பேண்ட்டு, தொட வரையும் டவுசரு, அப்போல்லாம் ஒரு 60 பவுன் 70 பவுன் செயின் போட்டிருப்பேன். இங்கிட்டு கடுக்கான் கலரு ஹேர் ஸ்டைலு 5 செயின்.
அதுக்கு என்ன ரீசன்? நான் ஆக்சுவலாக வந்து கலகப்போதை நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணி முத முதல்ல நான் உங்களை வந்து நேரில் எப்போ பார்த்தேன் அப்படின்னா, அந்த பிரசாதில் பக்கத்தில் உள்ள ரோட்டில் முத முதல்ல நான் பார்க்குறேன். அப்போயே நான் கேட்குறேன், இந்த செயின் மோதிரம் அதெல்லாம் இதெல்லாம் என்ன ரீசன்?
என்னென்னா
பொதுவாக ஆர்டிஸ்ட் எல்லாருமே அந்த மாதிரி ஒரு நல்ல மெயின்டைன் பண்ணுவாங்க.
இப்போ சிங்கர்ஸ் வந்து போடுவாங்க நிறைய. எனக்கு என்னென்னா என்கிட்ட பைசா இல்லை, ஒன்றுமே இல்லாமல் இருக்குமே, சம்பாரித்து இதெல்லாம் வாங்கி போட்டு மெழுமையாக திரியணுமேன்றதுக்காக போட்டது. பாடுறா நானும் சம்பாரிச்சிட்டேன்டா, என் பொண்டாட்டிக்கு இவ்வளோ செயின் வாங்கி கொடுத்துட்டேன்டா, என் பிள்ளைக்கு இவ்வளோ செயின் வாங்கி கொடுத்துட்டேன்டா. ட்ரெயினில் அசந்து தூங்கும்போதே பார்த்தீங்கன்னா 60 பவுன் 70 பவுன் வச்சுருப்பேன். எவன் எதை அத்திருப்பானான்னு தெரியாது. அப்போல்லாம் ஃபுல் சரக்கில் தான் இருப்பேன், அப்படி தான் படுத்திருப்பேன். இதை எவனா ஒருத்தன் கட் பண்ணி போனால் கூட பொழைச்சிக்குவான்.
அப்படி இங்கிட்டு கலைமாமணி டாலரு, இங்கிட்டு செயின், இங்கிட்டு 8 பவுன் செயின், இல்லை 10 பவுன் ப்ரேஸ்லெட்டு, 4லையும் வந்து 3 பவுன் 3, இங்கிட்டு 3 3 3, ரொம்ப மிருதங்க வித்துவான் மாதிரி தான் இருப்பேன். ஏன்னா நானும் சம்பாரிச்சிட்டேன். எங்கள் ஆத்தா பையன் பார்க்கும்போது, பாரும்மா நானும் சம்பாரிச்சேம்மா, உன் மகன் சம்பாரிச்சேன் பார்த்தி அப்படி இருக்கேன், என்ன வேணும் உனக்கு, எந்த செயினை கழட்டி உன் கழுத்தில் மாட்ட அப்படிலாம்.
அதனால் அது ஒரு இதுதான்.
இப்போல்லாம் அது வேண்டான்னு அதை விட்டாச்சு.
இப்போ அது ட்ரெண்ட் இல்லை.
ஸோ அப்படி தான் போவேன் நான். அப்போ நார்வே போகிறேன், சட்டை டவுசரும் போட்டோன்னே என்னை கொண்டு போய் கமலஹாசன் உட்கார வச்சு.
இப்போ எங்கே போனாலும் நீங்கள் ஷார்ட்ஸ் தான் நிறையா உபயோகப்படுத்துறீங்க இல்லை, பேண்ட் ஷர்ட்லாம் போடும்.
ஆமாம்
அது ஒரு நான் உங்களை பார்க்கும்போது என்ன யோசிப்பேன்னா, roboshankar நான் ஃபாரின் போனதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், roboshankar ஒரு ஃபாரினராகவே வாழ்கிறார். ஏன்னா ஃபாரின்லாம் வந்து நார்மல் டைமில் ஷார்ட்ஸ் தான் போடுவாங்க. சும்மா வெளியில் போகிறதா இருந்தால் கூட ஒன்லி if it is ரொம்ப அஃபிஷியலான ஒரு வேலைக்கு போகிறோன்னா நீட்டாக ட்ரெஸ் பண்ணி போவாங்க. அது வரைக்குமே அவங்க கேஷுவல்னஸ் தான் இருப்பாங்க. இந்த தேட்டருக்கு போகும்போதே நீட்டாக அப்படியே போட்டு கோட் ஷர்ட்லாம் போட்டு போகிறது கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
நம்ம ஊரில் தான் அந்த தேட்டருக்கு போகும்போதே நல்லா நீட்டாக பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு போகிறதெல்லாம் அது நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்போ அதுதான் ரீசன்.
அப்போ நார்வேல வந்து என்னை ஒரு ஆஃபீஸர் நிப்பாட்டிட்டான். பாஸ்போர்ட்டை கொடுக்குறேன். கொடுத்த உடனே அந்த லேடிஸ் ஆஃபீஸர் கேட்டுச்சு, excuse me mister Shankar, where are coming to US communities are staying which purpose are coming? எதுக்கு வந்த, எப்போ போவ, என்ன வேலைக்கு வந்த, இது நம்ம விளங்கலை. நான் என் மவுத்து தூக்கி ஓட்டைக்குள்ள திணிச்சிட்டேன். Madam, I am roboshankar, program mimicry, vijaytv star, 6 members coming from India, 5 members gone, 1 member here, please give the பாஸ்போர்ட்னு. காரி துப்புல அந்த பொம்பளை. திரும்ப excuse me Shankar, coming? ரொம்ப அசிங்கத்தில், madam I am coming from India, flight take off, 6 members out, only 1 member here, going, staging, airing, dancing, mimicry, programming, please காலில் விழுகிறேன்னு. இந்த பொம்பளை கத்த கத்த பின்னாடி கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்குது. 5 ஆஃபீஸர் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க. ஒரு கருப்பாடு என்னமோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்குடா, ஆள் நல்லா கருப்பாக வர இருப்பேன். நான் போட்டு போனது வந்து மலேசியன் ஷர்ட்டு, தோடு கீடு செயினுலாம் பார்த்து சம்திங் ப்ராப்ளம்னு வந்துட்டாங்க. இப்போ அந்த பொம்பளை கத்துச்சு, வாயுள்ள புள்ள பிழைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மையிலேயே நடந்துச்சு. Excuse me Mister Shankar, where are you coming to this coming? Yeah, I'm Shankar coming from India, going to the program 7 days with the passport delivery agent is 6 months out of this, I'm going here, what's the hand? Okay, thank you, முத்தி அனுப்பிச்சிருச்சு.
இப்போ என்ன பேசினா எனக்கும் தெரியாது. ஆனால் பாஸ்போர்ட் எடுத்த உடனே ஓடனே பாரு ஒரு ஓட்டம், பின்னங்கால் புரண்டில் அடிக்க அந்த மாதிரி ஓடி வெளியே போனேன். அதெல்லாம் மறக்க முடியாத சம்பவம். லண்டனில் நானும் அரவிந்தும், அரவிந்த் குழந்த மாதிரி பேசி நான் அவனுக்கு கேள்வி கேட்கறது, அவன் ஓடுறது சுற்றுறது, ஆஃபீஸரை சுற்றுறது, பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கிறது, எல்லாம் லைவாக அப்படியே பண்ணோம். அதே மாதிரி நம்ம இங்கே மவுண்ட் ரோட்டில்,
லண்டனுக்கு போய் ஸ்டேஜ் அரேஞ்ச் பண்ணி லண்டன் ஏர்போர்ட்லேயே ப்ரோக்ராம்.
ஒரு ஆஃபீஸரு, நான் இப்போ அங்கே பக்கத்தில் ஒரு கிளப்பு ஒன்று இருக்குது.
ஆ காஸ்மோபாலிட்டன் கிளப்.
அந்த கிளப்பில் வந்து ரோபோ டான்ஸுக்கு கூப்பிடுவாங்க. ஆஹா, இந்த ஆனந்த் தேட்டர் பக்கத்தில் ஒரு அப்போ ரோபோ டான்ஸ் நைட் 2 மணிக்கு முடிச்சுட்டு அப்படி டயர்டாக வந்துக்கிட்டு இருக்கேன் பைக்கில்.
ஆ ஓகே ஓகே. ஆ
வண்டியை நிப்பாட்டிட்டான். எங்கே போயிட்டு வரீங்க சார்? இந்த மாதிரி ப்ரோக்ராம் சார். என்ன ப்ரோக்ராம்? ரோபோ டான்ஸ் ஆடுவேன் சார். என்ன டிவிலலாம் வருவேன் சார், பார்த்துருப்பீங்க. ஏதாவது பண்ணி காட்டு, இப்போ தான் உன்னை விடுவான், இல்லைன்னா லைசன்ஸ் எடு அப்படின்னாரு. நைட்டு 2 மணிக்கு நடு ரோட்டில் எம்ஜிஆர் மாதிரி சிவாஜி மாதிரி ஆடினேன் பாட்டை போட்டு. ஏய் நல்லா ஆடுறாங்க அந்த பையன், உண்மையில் ப்ரோக்ராம் தான் போயிட்டு வரேன், சரியா போயா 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 அப்படின்னாங்க. அப்படி விடிய காலம் 2 மணிக்கெல்லாம் நடு ரோட்டில் ஆடியிருக்கேன்.
வேற என்ன வித்தியாசமான அனுபவங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு போனதில்?
கோயில் திருவிழா நிறையா நடந்திருக்கு.
ஆ
கோயில் திருவிழாவில் திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு ஊர், ஊர் பேரே படுக்கப்பத்து.
ஆ
நான் மேலே போனோடனே படுக்கப்பத்து எந்திரிக்க எவ்வளோன்னு கேட்டேன். விரட்டிட்டாங்க என்னைய. என்னங்க பேர் படுக்கப்பத்துன்னு உண்மையிலே இருக்குது ஊர், படுக்கப்பத்துனா எந்திரிக்க எவ்வளோன்னு கேட்டேன். என்ன மாப்பிள்ள, என்னை ஒரு ஃப்ரெண்டு மேலே ஏற்றி விட்டு போயிட்டேன் ஊருக்கு. இப்போ தர்மகர்த்தாக்கு நான் யாருன்னு தெரியாது, தர்மகர்த்தாக்கு நான் யாருன்னு தெரியாது. மேடையில் உட்காந்துருக்கேன். முதல் நாள் தர்மகர்த்தா பேசுனா எப்படி இருக்கு வாய்ஸ்னா, ஏய் என்னப்பா இன்னைக்கு கோயில் திருவிழா நல்லபடியாக பிரச்சனை இல்லாமல் முடிச்சு கொடுக்கணும், ஆமாம் தேர் இழுத்து போகணும், சீக்கிரம் வாங்கய்யா இப்படி இருக்கும். 10வது நாள் பேசி பேசி அந்த தர்மகர்த்தாவுடைய வாய்ஸ் எப்படி ஆயிரும்னா, 10வது நாள் எழுச்சி, ஏப்பா நாளைக்கு 2 மணிக்கு கூழ் ஊற்றணும், எல்லாம் வந்திருக்கையா இப்படி ஆயிடுச்சு. நான் மேடையில் உட்காந்துருக்கேன். இதெல்லாம் உண்மையிலே நடந்தது. இன்னைக்கு நமக்கா தம்பி தம்பி உங்கள் பேர் என்னையா அப்படின்னாரு. ஐயா ரோபோ சங்கர். ஆ சோபா சேகர். என்ன செய்வீங்க? ஐயா இந்த மிமிக்ரி இதெல்லாம். ஆ நல்ல உருண்டையாக உருட்டி உருட்டி எடுத்து காமிங்க, அப்போ தான் நம்ம ஊருக்காரன் பார்ப்பேன். உருண்டையாக உருட்டி உருட்டி எடுத்து காமிக்கவா? நான் என்ன மேஜிக் ஷோவா பண்ண போனேன்? இதில் நான் அந்த ஆள் பேசின இங்கிலீஷில் தான் நான் மிரண்டேன். லேடிஸ் பக்கம் லேடிஸ் உட்காருங்கப்பா, பெண்கள் பக்கம் பெண்கள் உட்காருங்க, ஜென்ஸ் பக்கம் ஜென்ஸு, ஆண்கள் பக்கம் ஆண்கள், சில்ட்ரன்ஸ் குழந்தைங்களாம் தனித்தனியாக விடுங்க. தம்பி டிவியில் ஒன்ற மாதிரி காமெடி பண்ணாதையா, எங்கள் ஊருக்காரனுக்கு காமெடி பிடிக்காது, நகைச்சுவை மட்டும் பண்ணிவிட்டு போ அப்படின்ட்டாரு. உலகார கும்பலில் மாட்டிக்கிட்டேன். என்னை விட்டவன் ஊருக்கு போயிட்டேன். யார்கிட்ட காசு வாங்குறது? இப்போ மைக்கை பிடிச்சி பேசுகிறேன், எல்லாரும் சிரிச்சுச்சு.
எனக்கும் இந்த 85 வயசு கிழவிகளுக்கும் 85 வயசு கிராஸ் பண்ண கிழவி இருந்தால் ஆகாது. இமிடியேட்டாக மர்டர் பண்ணிடுவேன். சைலண்ட்டாக போய் மைக்கு பிடிக்கிற மாதிரி டப்புன்னு கழுத்தை பிடிச்சி மர்டர் பண்ணிடுவேன். ஏன்னா அது நம்மளை கொலகாரன் ஆக்கிரும். படக்குன்னு ஒரு கிழவி எந்திரிச்சிச்சு. ஏய் என்ன வெக்கம் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க கெக்கர பக்கறேன்னு. அந்த பிள்ளை என்ன நினைக்கியேன், நமக்காண்டி மெட்ராஸ்லேருந்து வந்து முட்டை அழகாக பேசிக்கிருக்கே, உங்கள் ஆட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு தரீங்க, தப்பாக நினைக்காது தம்பி, நீ பேசியா சிரிக்காமல் யாரும் சிரிக்காமல் நான் பார்த்துக்கிறேன்னுச்சு. அந்த கூறுகட்ட குக்கரு நான் வந்ததே அதுக்கு தான். முதல்ல ஜேசிபி கிரேன் வச்சு அந்த கிளவியை மட்டும் தனியாக தூக்குங்களான்ட்டேன். அதை தூக்கி பார்சல் பண்ணதுக்கப்புறம் தான் திரும்ப ப்ரோக்ராம் பண்ணேன். இதில் இது ஒரு கூத்து.
ஆனால் இது நல்லா இருந்தது, படுக்க பத்து எந்திரிக்க எவ்வளோ. சரி, அப்புறம் இந்த நிகழ்ச்சிக்கு கார்லெல்லாம் போகிறப்ப அந்த டோல்கேட் விஷயங்கள்லாம் இருக்குமே, அங்கெல்லாம் நான் அது ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
ஆரம்பத்தில் நம்ம அந்த நடிகர் ஆனவுடனே டோல்கேட்டில் அவருடைய கிளாஸ் திறந்தோடனே லைட்டை போட்டு அண்ணன் அண்ணன் பேச்ச காமிடா அவன் கீழே குடிச்சு 50 ரூபா.
ம்.
இது 50 ரூபாயா ரோபோ சங்கர்னு சொல்கிறா. சரி இருந்துட்டு போங்க, 50 ரூபா கொடுங்க. ஏய் மீடியாயா, நான் ஆர்டிஸ்ட்டு தெரியுமில்ல, ஆக்டர் நான். ஒரு ஆக்டர் 50 ரூபா கொடுக்க வக்கில்ல உனக்கு அப்படின்னா. வக்கு இல்லையா? டேய் சைலண்ட்டாக கொடுத்துரு, கிளாஸ் ஏற்றுறா அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வர்றாங்க. ஆல் இண்டியா ப்ரெஸ்ஸில் வேறு நமக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதனால் ஆமாம், அதனால் கௌரவ ஆலோசகர் போஸ்டிங்கு.
இப்போ ம் ஆ
ஆனால் அதெல்லாம் ரொம்ப ஐயோ மானாவாரிய கேவலம். அதெல்லாம் ஆக்டர்ன்ற 50 ரூபா கொடுக்க வாக்கில் ஆக்டர் நோக்டர்னு. டேய் ரொம்ப பேசுகிறான், காசை கொடுறா, கிளாஸை கொடுத்துரு, கிளாஸை ஏற்றுறா.
சரி, ஆனால் இப்போ திரைப்படத்தில் நடிக்கிறது அப்படிங்கிறதும் நிறையா. அப்புறம் அந்த ஜூட் படத்துக்கு அப்புறம் வந்து வேற என்னென்ன படங்கள் வாய்ப்பு?
அதுக்கப்புறம் வந்து எனக்கு என்னுடைய பாடி லாங்குவேஜை மாற்றினது என்னுடைய குருநாதர் வாத்தியார் கோகுல் தான். இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா.
கோகுல்நாத், கோகுல், சாரி கோகுல்.
என்னுடைய ஃபோட்டோ எப்போ என்னுடைய ஃபோட்டோ ஸ்க்ரீனில் வரும், ஃப்ளெக்ஸில் வரும்னு வெயிட் பண்ணேன். கமலா தேட்டரில் என்னுடைய ஃப்ளெக்ஸு பெருசாக, நானும் பசுபதி விஜய் சேதுபதி, நான் அந்த அப்படி செல்லை எட்டி பார்க்குற செல்லு அப்படியே ஒரு அரை மணி நேரம் உட்காந்து ரசிக்கிறேன். ச்சே நம்ம ஃபோட்டோ வந்துருச்சா பா, கமலா தேட்டரில் இவ்வளோ பெரிய ஃப்ளெக்ஸ் வச்சுருக்கேன், ரோஹிணி தேட்டரில் இவ்வளோ பெரிய ஃப்ளெக்ஸ் வச்சுருக்கேன்னா ஜெயிச்சிட்டோம்டா. அதுக்கப்புறம் வாயை மூடி பேசுவோம் பாலாஜி மோகன். அது எப்பயுமே நான் அந்த ஸ்கிரிப்ட்லாம் வந்து வாங்கி படிக்கிறதோ அதெல்லாம் கிடையாது. சீன் என்னன்னு சொல்லிட்டா போதும், டைலாக் என்னன்னு ஒரு தடவை சொல்லிட்டா போதும், நம்மளே பண்ணிடுவோம். இந்த எழுதி படித்து அதை வந்து திருப்பி வாய்மொழி பேசுவோம். நான் மலையாள ஆர்டிஸ்ட் ஒருத்தர் பண்ணுறாரு. நான் பண்ணுற சீனுக்கு எல்லாமே டெக்னீஷியன் கிளாப்பு விசில் மூணாரில் கிளியுது. அவர் பண்ணுறப்ப பின் ட்ராப் சைலண்டாக இருந்துச்சு. அப்போ அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஃபஸ்ட்டு roboshankar சாரை பண்ண சொல்லுங்கள், அவர் என்ன பண்ணுறாரோ அப்படியே நான் பண்ணிடுறேன். அப்போ வந்து நான் சரக்கு சாப்பிட்டு உட்காந்துட்டு இருப்பேன். மம்முட்டி சாருடைய பையன் துல்கர் சல்மான் வருவார்.
துல்கர்.
சார் நீங்கள் நாளையிலேருந்து எங்களுக்கு ஆதரவாக இருக்குன்னு சொல்லி கையெழுத்து போடுங்க, நான் தான் வந்து மட்டா ரவி குடியார சங்க தலைவர் அப்படி சொல்லி அடிச்சுட்டு அவர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார். நான் காதில் ஞானம் பண்ணுவேன். யாருப்பா? ஆ அந்த மாதிரியா? என்ன விஷயமா? ம் சரி ஓகே. அவர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார். அவர் பண்ணிட்டு, தம்பி நீங்கள் எதுக்கு வந்தீங்க அப்படின்னு.
ஓ, ப்ளூடூத்து
இல்லாமே சார் நான் தான் சார் அருண் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்படியா? நான் ஏதோ ப்ளூடூத்து அப்படின்னு நினச்சி இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன விஷயம்? சிக்னேச்சர் போடணும். என்ன பண்ணணும்? சிக்னேச்சர் போடணும். ஆல்ரெடி அதான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு பாட்டில் முடிஞ்சு அடுத்த பாட்டில் வர சொல்லியிருக்கேன். ரெண்டாவது சிக்னேச்சரும் போட்டுருக்கேன். சார் அந்த சிக்னேச்சரில் சார் பேப்பரில் சிக்னேச்சர் போடணும். செட்டே சிரிச்சு நானே ப்ராப்பர்ட்டியெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அதை பார்த்துட்டு தான் அந்த வினோத்துன்ற ஆக்டர் அப்படியே பண்ணார்.
ஆ
ஸோ அதை முடித்ததுக்கப்புறம் கரெக்டாக மாரி படத்துக்கு எனக்கு வந்து அழைப்பு வந்துச்சு.
சூப்பர்.
50-55 நாள் சாரோட.
ஆ
அது மறக்க முடியாத தருணம். இன்றைக்கி நான் இந்த வீட்டில் உட்காடுறேன், 3 வேளை நிம்மதியாக சாப்பிட்றேன் அப்படின்னா அது காரணம் தனுஷ் தான்.
சூப்பர்.
எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைவன் இல்லை, வாய்ப்பு கொடுத்த தலைவன் இல்லை, வாழ்க்கை கொடுத்த தலைவன்.
அந்த படத்துக்கு அப்புறம் பயங்கரமான ஒரு பிக்கப். ம்
இப்போ பிறந்த நாளைக்கு பேசினேன், வெளியூர் போயிட்டு வந்துடுறேன் சங்கர், அடுத்து நான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பழையபடி ட்ராவல் பண்ணுறோம், மாறி 3 ரெடி ஆயிரும் அப்படின்ட்டார்.
ம்
ஸோ தனுஷ் சார் அவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஹெல்ப் பண்ணார். அது அந்த தருணத்தில் எவனும் பண்ண மாட்டான். கோவிட் டயத்தில் இந்த வீடு சைன் பண்ணி நான் இன்றைக்கி உட்காந்துருக்கேன்னா அது காரணம் தனுஷ் தான்.
சூப்பர். ஸோ அதுக்கப்புறம் ஏகப்பட்ட திரைப்படங்கள்.
அதுக்கப்புறம் மாறி 1 மாறி 2 அப்புறம் அப்படியே வரிசையாக ரெகுலராக அடுத்தடுத்த படங்கள். அப்புறம் அஜித் சார் புலி. அஜித் சார் நான் இல்லாமல் கேரவனில் இருக்கவே மாட்டார்.
ம்
எது ஒன்றாலும் ரோபோ கூப்பிடுங்களேன், இல்லை கூப்பிடுங்க, அவர் தான் எனக்கு சாப்பாடு வைக்கணும் அப்படின்றாரு. டம்சராஜ் விளாடுவார். சிவா கூப்பிட்டு திட்டுவார் என்னைய. அவர் விசில் அடிக்க கற்றுக் கொடுத்தது நான் தான்.
ம்
அவர் வாயில் வச்சு விசில் இப்படி அடிங்க சார், அப்படி அடிங்க சார்னு. ஃபைனல் டேயில் அடித்து மூஞ்சி முகம்லாம் செவந்து போச்சு அவருக்கு. சிவா கூப்பிட்டு, ஏன் ரொம்ப இப்படி பண்ணுறீங்க? இல்லை சார், அவர் மதுரைக்காரன் மாதிரி இருக்கணும் சார், அப்போ தான் சார் நல்லாயிருக்கும். ஏங்க நீங்கள் ஒரு கற்றுக் கொடுத்துட்டீங்க, அவருக்கு தான் ஒரு விஷயத்தை பிடிச்சா அதை விட மாட்டார் வர்ற வரையும். டம்சர் ஆர்ட்ஸுக்கு மதியம் 2 மணிக்கு நயன்தாரா ஒரு டீமு, நானும் அஜித் சார் ஒரு டீமு.
ம்
ஷூட்டுக்கு கூப்பிட்றாரு. ரொம்ப போதும் ரொம்ப சார், நான் என்ன சார் பண்ணுவேன், கேரவனில் இருக்கணும்னு பிடிச்சி இழுத்தாராரு சார். இந்த படத்தை நான் கண்டுபிடிச்சிட்டு தான் சார் வருவேன், அதனால் என்ன செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன். இருந்து வெறித்தனமாக அந்த படத்தை கண்டுபிடிச்சி லவ குஷான்னு சொல்லிவிட்டேன். நம்ம இருந்தால் என்ன சொல்லுவோம், லவ்வு குஷு அப்படின்ட்டு ஏதோ ஒன்று சொல்லி முடிச்சு விட்ருவோம். இவர் ஹிந்தி மராட்டி அவருக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்லாம் போகிறாரு. லவ் லவ் கூ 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 கே பாத் கே ஹே சோ சோ ஜான் என்னமோ சார் வேணாம் சார், வேறு படமாக மாற்றிக்கிறேன். அதே மாற்றுறீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் கண்டுபிடிக்காம வரமாட்டேன்னு கடைசியில் கண்டுபிடிச்சி கிளாப்ஸ் வாங்கி அடித்து விசில் அடித்து அதுக்கப்புறம் தான் ஷாட்டுக்கே போனோம். அப்படி ஒரு மனுஷன் அவர். கேப்டன் மாதிரி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கேப்டன் கூட இருக்க மீச முருகேசன், டைமண்ட் பாபு பிஆர்ஓ வீட்டுக்கு வந்துட்டாங்க. கேப்டன் வீட்டுக்கு வர சொன்னார். என்ன எதுக்குங்க வர சொன்னார்? வாங்க கூப்பிட்டா அவர் என்ன சொல்கிறாரோ கேட்டு வாங்க வாங்க. அந்த தம்பி நல்லா பண்ணுது, அற்புதமாக டான்ஸ் ஆடுறான், என்னைய மாதிரி பண்ணுறான், கொஞ்சம் ஓவராக பண்ண வேணாம்னு மட்டும் சொல்லுங்கள், அது மட்டும்தான் அவனுடைய ரசிகன் நான் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவருடைய இறக்கம் தருவாயில் அவர் முன்னாடியே பெர்ஃபார்ம் பண்ணி என் கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நெஞ்சில் வச்சுட்டாரு. என் கண்ணில் தார தாரையாக கண்ணீர் கொட்டுது. விஜய் டிவியில் ஒரு ஷோ பண்ணிட்டு முக்கியமான ஆளை ஒருத்தர் உங்கள்கிட்ட பேசணுன்றாரு அப்படின்னு. யாருங்க பேசு அப்படின்னாரு. நான் தான் கமல்ஹாசன் பேசுகிறேன் சார். எனக்கு மெயின் நாக்கு உள்நாக்கு ஆயிடுச்சு. சார் சார் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். ஐயா சொன்னாங்க நீங்கள் மேலே இவ்வளவு பற்றா இருக்கீங்கன்னு, நீங்கள் ஒரு ஏ கலைவன் தெரியுமா உங்களுக்கு? ஏ கலைவன்னா யாருன்னு தெரியுமா? தெரியாது சார். தான் குருவை பார்க்காமே குருவை மாதிரி பாவிச்சு அவரை பார்த்து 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 இம்ப்ரெஸ் ஆகி அவர் பண்ணுறதெல்லாம் வச்சு பண்ணுறதெல்லாம் அதான் ஏ கலைவன். நான் இங்கே இருக்கேன், இப்போ நம்ம கேட்டுக்கு வெளியே அவர் ஹாலில் அங்கே நிற்கிறார். நல்லா கேட்டுக்க, நான் நிகில்கிட்ட சொல்கிறேன், இழுப்பு கட்டி பிடிச்ச மாதிரி ஒரு ஃபோட்டோ, தோளில் கை போட்டு ஒரு ஃபோட்டோ. அவர் அங்கே இருக்கார். ஆ எடுத்துக்கலாம், இந்த வர்றேன், எடுத்துக்கலாம், இந்த வரேன்னா. இவ்வளோ அஸ்கி வாய்ஸில் பேசுகிறது கூட பாடி லாங்குவேஜில் நோட் பண்ணுற தலைவன்னா அப்போ என்ன?